இனி கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே நம்ம மில்க் மேடு வந்து செய்யலாம். அதாவது கண்டென்ஸ்டு மில்க் வந்து செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மில்க் மேட் பண்ணுறதுக்காக ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து திக்கான பால் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பச்சை பாக்கெட் பால் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். நல்லா நெய் மதக்க மதக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து கடாயில் ஊற்றி நீங்கள் வந்து கிண்டுறதுனாலும் கிண்டிக்கலாம். இந்த மாதிரி பால் பாத்திரத்தில் ஊற்றி கூட கிண்டிக்கலாம். பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா திக்காக வந்து காய்ச்சணும். இது வந்து காய்ச்சறதுக்கு ரெடி ஆகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு போல் ஆகும். இது போல் கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. சைடெல்லாம் ஆடப்படியே விட்டுறாதீங்க. இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. இந்த மில்க் மேடை பயன்படுத்தி பாயாசத்தில் ஊற்றினா பாயாசம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஷர்பத்து, பால் ஷர்பத்து, அதுக்கப்புறம் டெசர்ட் பண்ணிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி பண்ணும்போது இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மில்க் மேடை பயன்படுத்தி நிறைய ரெசிபிஸ் வந்து பண்ணலாம். கடையில் வாங்குகிற டேஸ்ட்டு கிடைக்குமா, வீட்டில் வந்து செய்கிறத விட கடை டேஸ்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். கண்டிப்பாக கடை டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. கடையில் வாங்கக்கூடிய மில்க் மேடு என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே அதே ஒரு டெக்ஸ்சர்லேயே இருந்துச்சுங்க. நம்ம ஒன்றுமே இல்லைங்க, இதில் பாலை வந்து நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சிட்டோம்னா மில்க் மேடு டேஸ்ட்டுக்கு வரும். இதில் வந்து வேறு எந்த ஃபுட் கலரும் சேர்க்க வேண்டாம். இதுக்காக வேறு எந்த இதுவும் சேர்க்க வேண்டாம். இதை வந்து பாலை மட்டும் நம்ம வந்து நல்லா பக்கத்துலேயே நின்று பொங்க பொங்க நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சிட்டோம்னா மில்க் மேடு ரெடி ஆயிரும். இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்குங்க. இதில் வந்து நாட்டு சர்க்கரை வெல்லம்லாம் சேர்க்கலாமான்னு கேட்டாக்கா அந்த மில்க் மேடு டேஸ்ட் மாறும், கலரும் மாறும். பால் பாருங்கள், நல்லா காய்ச்ச காய்ச்ச நல்லா சுண்டி நல்ல பக்குவமாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா சுண்டி நல்லா திக்கான பக்குவம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்குங்க. எதுக்காக மிக்சி ஜாரில் வந்து சேர்க்குறோன்னா பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்குது. இதை வந்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம்னா நம்ம மில்க் மேடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். திக்காக நல்லா இருக்குது பாருங்கள். இது தாங்க மில்க் மேடுடைய பக்குவம். எனக்கு தெரிஞ்ச மில்க் மேடை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த மில்க் மேடை பயன்படுத்தி சூப்பரான பனானா மில்க் ஷேக் வந்து போட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கிர்னி பழத்தில் வந்து ஜூஸ் போட போகிறேன். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது எதுக்காக பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ பனானா மில்க் ஷேக்குக்கு இந்த மில்க் மேடு ஊற்றி பனானா மில்க் ஷேக் வந்து போட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கிர்னி பழம், அதாவது மஸ்க் மிலனை வந்து இந்த மில்க் மேடை பயன்படுத்தி தான் அந்த ஜூஸுமே நான் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ அடுத்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி காட்டுறேன். மில்க் மேடு நீங்களும் செஞ்சு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஜூஸ் போடவா இருக்கட்டும், ஜெல்லி பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த மில்க் மேடை பயன்படுத்தி நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். முக்கியமாக இந்த மில்க் மேடை பயன்படுத்தி பாயசம் காய்ச்சினா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி.